Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள பெரிய கண்டென்ட் எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா 3 ப்ரோமோல பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ வந்து நாமினேஷன் ப்ராசஸை காட்டியிருந்தான். அது நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. யார் நாமினேட் ஆயிருக்காங்க, யார் யாரை நாமினேட் பண்ணியிருக்காங்க, யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருந்தாங்க, அதுக்கப்புறமா இன்னைக்கு நடந்த அந்த மார்னிங் ஆக்டிவிட்டி, இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். அதே தான் ப்ரோமோலேயே காட்டியிருக்காங்க. அதே தான் 2 ப்ரோமோலையும் காட்டியிருக்காங்க. ரெண்டாவது ப்ரோமோ எதை காட்டுறாங்க, யார் யார் நாமினேட் ஆயிருந்தாங்க, எவ்வளோ ஓட்டில் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத காட்டியிருந்தாங்க. மூணாவது ப்ரோமோ எதை பற்றி காட்டியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்னிங் ஆக்டிவிட்டியில் நீங்கள் இந்த வாரம் யாரை மிஸ் பண்ணுறீங்க, அதாவது இந்த வீட்டுக்கு வந்து 12வது வாரத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, யாரெல்லாம் நீங்கள் இந்த தருணத்தில் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டிருப்பாங்க. அதை வந்து ப்ரோமோவில் காட்டியிருந்தான். ஆல்ரெடி நம்ம அதை பற்றி பேசியாச்சு. ஸோ அதனால் அந்த ப்ரோமோ பற்றி தனியாக ஸ்பெஷலாக பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த வீட்டுக்குள்ளே என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராசரி டாஸ்க்கு. ஏற்கனவே இந்த கிராசரிக்கான பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அந்த டாஸ்க் வந்து நடந்துருச்சு. அது வந்து சைகையில் ஒரு பாட்டை சொல்லி அந்த பாட்டினுடைய வரிகளை அவங்க பாடணும். ஸோ அந்த டாஸ்க் நடந்துச்சு. இப்போ அந்த ஷாப்பிங் பண்ணக்கூடிய அந்த ஒரு மேட்டர் நடக்கும் இல்லையா, அதாவது டிவியில் ஐட்டம்ஸ் போட்டு அதை வந்து எழுதி வந்து அவங்க ஷாப்பிங் பண்ணுவாங்க. அது நடந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? சரி, இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றிலாம் பார்க்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் ஒரு கோத்ரூ மாதிரி தான். இதெல்லாம் இப்போ நடக்குது, இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம சொல்லியாச்சு. எக்ஸாக்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த வாரம் வந்து நம்ம சொல்லிட்டோம், இந்த வாரம் வந்து ஃப்ரீஸ் டாஸ்க் நடக்க போகுது. ஸோ இருக்கக்கூடிய ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்ஸ்னுடைய பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அது உண்மையாகவே நடந்திருக்கு. அதுக்கான அப்டேட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இன்னைக்கு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு டேல அங்கே வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு 4 பேருடைய ஃபேமிலி வந்து அந்த வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து தீபக் அவர்களுடைய குடும்பம் வந்து உள்ளே போயிருக்கு. ஸோ தீபக் அவர்களுடைய ஃபேமிலியில் தீபக் அவர்களுடைய மனைவி மற்றும் அவருடைய குழந்தை, இவங்க 2 பேர் தான் வீட்டுக்குள்ளே போயிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய எமோஷ்னலான மூமெண்ட்ஸ் எல்லாமே அங்கே நடந்ததாக சொல்லப்படுது. தீபக் அவர்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து அவருடைய பையன் தான். ஸோ பையன் அந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த பையனுக்கு இந்த பிக் பாஸ் வீடு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத பல இடங்கள் அவர் வந்து காலையில் கூட சொல்லியிருந்தார். என்னை வந்து கம்பல் பண்ணி இந்த ஷோக்கு அனுப்பிச்சதே என் பையன் தான். ஸோ அவனுக்கு வந்து என்னை விட இந்த ஷோவில் ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த பையன் வந்திருக்கான். நிறையா 2 பேர் அப்பா பாசம், அந்த அப்பா மகன் பாசம், அதுக்குள்ள ஏகப்பட்ட சென்டிமெண்டான விஷயங்கள் எல்லாமே நடந்ததாக சொல்கிறாங்க. இதை நம்ம நாளைக்கு தான் லைவ்ல பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்ததாக யார் போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராயன் அவர்களுடைய தந்தை மற்றும் அம்மா. ஸோ ஏற்கனவே ராயன் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். எனக்கு 2 அக்கா இருக்காங்க, எனக்கு 3வது அக்கா வந்து ஜாக்லின் அப்படின்றத சொல்லியிருப்பார். அதில் இன்னைக்கு தான் பேசிட்டு இருந்தாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் அக்காலாம் கோவப்படுவாங்க, ஜாக்லினை பார்த்தா அவங்களுக்கு பொறாமையாக இருக்கும், ஏன்னா ஜாக்லினை என்னுடைய 3வது அக்கான்னு நான் சொல்லியிருக்கேன், அதனால கொஞ்சம் அவங்களுக்கு வந்து பொறாமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. ஸோ ராயனை பொறுத்த வரைக்கும் வேற வேற மாதிரி வந்து இப்போ ஜெஃப்ரி என்ன பண்ணானோ அதே தான் ராயனும் வந்து கொஞ்சம் நேரத்தில் பண்ண பார்த்தாப்புல.
ஆனால் ஜாக்லினுக்கு இந்த வாரத்தில் கிடைச்ச அந்த கைத்தட்டலின் காரணமாக வேற மாதிரி மாறிட்டார். soundarya கூட உட்காந்து புரணி பேசிட்டு இருந்தாரு ஜாக்லினை பத்தி. இப்ப ஜாக்லினோட சேர்ந்து soundaryaவை அங்கங்க ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. ஜாக்லின் பண்ணல, இவர் வந்து soundarya போட்டு கலாய்க்கலான்னு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது நடக்குதா? ஸோ ராயனுடைய அப்பா அம்மா வந்து அவங்களும் எல்லாரு கூடயும் ரொம்ப ஜாலியாக பேசுனதாகவும், குறிப்பாக ஜாக்லின் கூட ரொம்பவே நெருங்கி பேசின ஜாக்லின் soundarya இவங்க கூடலாம் ரொம்ப ஜாலியாக பேசினதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இது ஒன்றா. மூணாவதாக வீட்டுக்குள்ள என்ட்ரியான நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரி அவர்களுடைய ஃபியான்சே மற்றும் அவங்களுடைய மகன். இதில் தான் ஒரு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மஞ்சரி இந்த வீட்டுக்குள்ள ஒரு சிங்கிள் மாம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அப்புறமா இன்னொரு கேரக்டர் பட்டு பட்டுன்னு சொல்றாங்களே, அது என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு குழப்பமாகவே இருந்திருக்கும். இந்த குழப்பத்துக்கான காரணத்தை நான் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா அவங்க மொட்டையாக சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக மஞ்சரி அவர்கள் வந்து டிவோர்ஸ் ஆனவங்க, டிவோர்ஸி. அவங்க வந்து சிங்கிள் பேரண்ட், சிங்கிளாக தான் இருக்காங்க. இடைப்பட்ட காலங்களில் இன்னொரு நபரோட அவங்களுக்கு வந்து பழக்கம் ஏற்பட்டு அது காதலாக மாறி ஃபியான்சேவாக மாறி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் கூடிய விரைவில் திருமணம் நடக்க போறதாக, இரண்டாவது திருமணம் நடக்க போறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நபர் தான் அந்த பட்டு அப்படிங்கிற அந்த ஒரு பர்சன். அவரும் அவங்களுடைய மகனும் வந்து உள்ள வரதாக ஒரு செய்திகள் வந்திருக்கு. ஸோ ஆப்வியஸாக பையனை பார்த்ததுமே வந்து ஒரு அம்மாவா எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, பயங்கரமாக அழுதுருப்பாங்க. அண்ட் தன்னுடைய காதலன் வந்து வீட்டுக்குள்ளே வரதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. மஞ்சரி பயங்கரமான ஒரு பூஸ்டப்பாக மஞ்சரிக்கு வந்து இது இருந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒன்று. கடைசியாக தான் அங்கே தான் சீனே யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷால் அவர்களுடைய அம்மா மற்றும் தந்தை. இதான் நான் வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த பரிதாபங்கள் ஸ்பூப்பில் வர மாதிரி ஒரு சீன் மண்டைக்குள்ளே வந்துட்டு வந்துட்டு போகுது. பொம்பளை சொக்கு கேட்குதா கோபி, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் செட் ஆகுமா கோபி, பொம்பளை சொக்கு ஏண்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி விஷால் வந்து அவங்களுடைய அப்பாவை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார் இந்த வீட்டுக்குள்ளே. அதாவது எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான நபர், நாங்கள் அந்த அளவுக்கு பேசிக்க மாட்டோம், ரொம்ப நான் ரொம்ப நாள் ஆச்சு நான் எங்கள் அப்பா கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசியே ரொம்ப நாள் ஆகுது, ஆனால் அவரை நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்லாம் வந்து சொல்லியிருப்பாப்புல. விஷால் வந்து நிறைய இடங்களில் சொல்லியிருப்பாரு, காலையிலையும் அதை பற்றி பேசியிருப்பார். ஸோ அவங்க அப்பா வந்து பயங்கரமாக வெளு வெளு வெளுக்கிறாரா அப்படின்ற கேள்விலாம் எல்லாருக்கும் இருக்கு, எனக்கே இருக்கு. ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்தி வெளியில அனுப்பிட்டான், இப்போ இன்னொரு பொண்ணுக்கு பிராக்கெட் போட்டுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் வீட்டில் ஃபேமிலியாக பார்த்துருப்பாங்க. அண்ட் இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் காதலாக இருந்தது, இப்போ ஸ்கொயர் காதலாக மாறி soundaryaவும் உள்ள இழுத்து போடுறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அதாவது பெண்களின் செல்ல பிள்ளையாக, கன்னி பையனாக, பிளே பாயாக, சாக்லேட் பாயாக மாறுவதற்கு ரொம்பவே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கார் விஷால். எல்லா பொண்ணுங்களும் கூட வந்து நான் வந்து ஒரு ரெமோ பீஸ் மாதிரி, புரியுதுங்களா? ஸோ அப்படி வந்து தன்னை காட்டிக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டான ஒரு பெண்கள் மத்தியில் ரொம்ப நான் மரியாதை கொண்டவன், அன்பு கொண்டவன், அன்பை வாரி இறைக்கக்கூடிய ஒரு பர்சன். நான் ரொம்ப அதாவது கண்ணன், அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கார்மேக கண்ணன். அதனால் பெண்கள் கூட்டம் எப்பயுமே அவரை சுற்றி இருக்கணும் அப்படின்றத விரும்பக்கூடிய ஒரு நபர். இதை தன்னுடைய தந்தை வந்து கண்டிப்பாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அட்வைஸாக ரொம்ப வந்து இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கேன், என்ன ஏது, என்ன கதை ஏது, ஏன் வெளியில் இந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கேன் என்ன அப்படி இப்படின்னு வந்து கேட்பாங்க. ஏன்னா இந்த வாரம் விஷாலோட கேப்டன்ஷிப் வேறு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஏன்னா அன்ஷிதாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் விஷால் வந்து வாங்கி கட்டிக்கிட்டாப்புல. இது எல்லாமே பார்த்துருப்பாங்க, இதெல்லாமே அவங்க வீட்டில் பார்த்துருப்பாங்க. ஸோ பயங்கரமான ஒரு ரோஸ்ட் வந்து விஷாலுக்கு தன்னோட குடும்பத்தார் மூலமாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது நாளைக்கு லைவ்ல நம்ம நல்லா பார்க்க முடியும். நாளைக்கு ஃபுல்லாக இதான் நடக்க போகுது, சரிங்களா? என்னென்ன கூத்து நடக்க போகுதுன்றதை நம்ம லைவை பார்த்தா தான் நமக்கு கிளியராக தெரியும். இப்போ வரக்கூடியதெல்லாம் வந்து சும்மா சின்ன சின்ன அப்டேட் தான். இன்னொரு கூடுதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜாக்லினுடைய குடும்பம் வந்து போக போகுது. அதாவது ஜாக்லினுடைய தம்பி மற்றும் கூட இன்னும் சிலர் வந்து போகிறதாக சொல்கிறாங்க. நமக்கு அட்வான்ஸ் தகவல் இன்னும் வரல. ஆனால் அவங்க அம்மா கன்ஃபார்மாக போகிறாங்க. அது நாளைக்கு நடக்குது. நமக்கு காட்டுறது வந்து புதன்கிழமை காட்ட போகிறாங்க. ஸோ நாளைக்கு நமக்கு எதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராயன் ஃபேமிலியோட என்ட்ரி, தீபக் அவர்களுடைய entry, Deepak family entry, Manjari family entry and நம்ம இவருடைய விஜய் விஷால் அவங்களுடைய ஃபேமிலியோட என்ட்ரி. நெக்ஸ்ட் டே தான் ஜாக்லினுடைய அம்மா அவங்களாம் போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஜாக்லினுடைய அம்மா கிட்ட நிறைய பேர் வந்து பர்சனலாகவே ஒரு விஷயங்களை வந்து ஜாக்லின் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேசி வச்சிருக்காங்க. அது என்னன்னா, இந்த பேக் பைட்டிங், பின்னாடி தன்னுடைய நண்பர்களாக இருந்து யாரெல்லாம் ஜாக்லின் முதுகுல குத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம், கூடவே இருந்து குளிப்பறித்த அந்த குள்ள நரிகளை அப்பட்டமாக ஜாக்லின் கிட்ட போட்டு உடைக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க, அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னதான் வந்து வெளியில இருந்து இவங்கெல்லாம் சொன்னாலும் அவங்க அம்மா அங்கே போய் உள்ள பேசுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இன்னும் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ நம்ம அதை பொறுத்தவரை தான் பார்க்குறோம். இந்த அப்டேட் பொறுத்தவரை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யாருடைய குடும்பத்தை பார்க்குறதுக்கு நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். லைக் மட்டும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, லைக் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.